சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, அதை சுத்தமாக வைத்திருப்பது நம் கடமை. இதுவே நம் முன்னோர்கள் கூழானாலும் குளிப்பு குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு என்று கூறினார். இன்பமாய் வாழ இடமளித்து தூய காற்று தந்து ஒப்பிலா குடிநீரை தந்து நம்மெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார் நம் இயற்கை அன்னை. நம் இயற்கை அன்னை. இயற்கை நாம் அளித்துள்ள நீர், நிலம், காற்று ஆகியவற்றை தொகுப்பே சுற்றுச்சூழல். உயிர்கள் வாழ இடம் தருகிறது நிலம், அதை அழிக்க முயற்சிக்கிறது மனித குலம். குப்பைகளை தரம் பிரித்து நெகிழி பயன்பாட்டை குறைப்பதன் மூலமும் செயற்கை பூச்சிக்கொல்லிகளை தவிர்ப்பதன் மூலமும் நில மாசுபாட்டை கட்டுப்படுத்துவது நம் கடமை. நெகிழியை நாம் அழிக்கவில்லை எனில் அது நம்மை அழித்துவிடும் என்பதை உணர்ந்து துணிப்பையை பயன்படுத்துவோம், தூய்மையை நிலைநாட்டுவோம். நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். இத்தகைய உயிர் காக்கும் நீரை மனிதர்கள் மாசாக்குகின்றனர். தொழிற்சாலை கழிவுகள் போன்ற ஆபத்து நிறைந்த ரசாயன கழிவுகளை நீர்நிலையத்தில் கலப்பதை தவிர்ப்பதன் மூலமும் நீர் மாசுபாட்டை கட்டுப்படுத்த நாம் முயல வேண்டும். மழைத்துளி நம் உயிர்த்துளி என்பதை உணர்ந்து மழைநீரை வீணாக்காமல் சேமிப்போம். வருங்கால சந்ததியினர் வாழ வழிவகுப்போம். நம் முன்னோர்கள் நிலத்தை மட்டுமே விலைக்கு வாங்கினர். நம் தலைமுறை நீரையும் விலைக்கு வாங்குகின்றோம். நாளை தலைமுறையில் காற்றையும் விலைக்கு வாங்கும் நிலையில் உள்ளனர். வாகனங்களின் புகை, தொழிற்சாலை புகை, பட்டாசு புகை பல்வேறு வகைகளில் காற்றை மாசுபடுத்தி நோய்களை விரும்பி வாங்குகிறோம். ஓசோனில் ஓட்டை விழுந்தும் நாம் ஓயவில்லை என்று இவற்றையெல்லாம் தவிர்த்து ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தூய ஆக்சிஜனை பெறுவோம் என்று சூளுரைப்போம். முடிந்த அளவுக்கு பொது போக்குவரத்தையும் மிதிவண்டியும் நடைப்பயணத்தையும் பயன்படுத்தி காற்று மாசுபாட்டை குறைக்க வழிவகுப்போம். சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் கண் கலங்கி நிற்கும் நம் பூமி தாயை தன் கண்ணீரை துடைக்க கரம் கொடுப்பது நம் கடமை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.